நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு.
இங்க இருக்க மக்கள் தான் சார் செம மாசு.
நீ முதல்ல பேசு.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்ப என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க சார்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம் சார்.
நீங்க பேசுங்க மேடம்.
உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க சொல்லு,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க.
ஏ
அப்படி கைதட்டுனா வரும் சத்தம். காலங்காலமா நடக்குது யுத்தம். உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம். இத உங்க பொண்டாட்டி பார்த்தடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம். இந்த காலம் அப்படித்தான் சார் இருக்கு. கலர் வண்ண கோலம். அதுக்கு சொல்ல வந்தேன் சார். உண்மையிலே பாருங்க, ஒரு பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் இல்லைங்கிறது தான் இந்த கலர் வண்ண கோலத்திலங்கிறது எங்களுக்கு ஒரு மனவேதனையை அளிக்கக்கூடியதா இருக்கு சார்.
கலர் வண்ண கோலத்துல இருக்க அலங்கோலம்.
அலங்கோலம். உண்மையிலே பாருங்க, இன்றைய இருக்கக்கூடிய பா விஜய் அவர்கள் தான் கண்ணதாசனை பத்தி சமீபத்துல ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. கண்ணதாசன் பிறந்தது எட்டாவதாய், அவர் உயர்ந்தது யாருக்கும் எட்டாததாய் அப்படின்னு எழுதியிருப்பார். எந்த வீட்டுக்குள்ளும் அவர் பாட்டிருக்கும், எந்த ஏட்டுக்குள்ளும் அவர் பாட்டிருக்கும், சுடுகாட்டுக்குள்ளும் அவர் பாட்டிருக்கும், ஹை கோர்ட்டுக்குள்ளும் அவர் பாட்டிருக்கும்னு அழகா சொல்லியிருப்பார் சார். அப்படிப்பட்ட கவிதை வரிகளை இணங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு மணமகன் வீடுனா கண்ணதாசன் பாட்டு வந்து அங்க நிக்கும் சார்.
கண்ணதாசன் பாட்டு இல்லாம கல்யாண வீடே கிடையாது.
கிடையாதுல்ல. அப்படிப்பட்ட பாட்டு மனசுக்கு எவ்வளவு இதமா இருக்கும் தெரியுமா? மன்ன கோலம் போடும் மகளே, புது மாகோலம் போடும் மயிலே, குண கோலம் போடும் குயிலே, நம் குலமால பாடும் குயிலே, சிவகாத வாயும் சிவகாதோ திருநாளை கண்டு மகிழாதோ, சிவகாத வாயும் சிவகாதோ திருநாளை கண்டு மகிழாதோ.
வாராயின் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
மனமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராய தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
ராயின் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
உண்மையிலே சார், அப்படி மனசுக்கு இதமா அப்படி பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த பாடலா இருப்பது என்னுடைய கருப்பு வெள்ளை கால பாட்டு இல்லையா சார்? உண்மையிலே பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு அழகானதுங்க. இன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்துருக்கீங்க? விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தான்.
நிப்பாட்டுங்க. விளக்கு வச்ச நேரத்துல மாமன் வந்தா அப்ப மத்தியானம் யார் வந்தா, சாயந்தரம் யார் வந்தா, நைட்டுக்கு யார் வருவா?
அப்படி கேளு. ஆ ஆ ஆ
ஒரு பண்பாடு இருக்கா சார்? உண்மையிலே பாருங்க, எனக்கு திருமணமான புதுசுல இங்க கேட்டாங்களாக்கும், எனக்கு திருமணமான புதுசுல சார் எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டார் சார்.
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா? சொன்னா தான் காசு கொடுப்பாங்க. எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல வளருவான். என் செல்லம், என் சிச்சு, என் சுச்சும்பான். டீ வாங்கி கொடுக்க மாட்டான். சூசு குடி, சூசு உடம்புக்கு குளிர்ச்சி, சூசு குடி, ஒன்றுக்கு ரெண்டு சூசு குடிம்பான். வயிறு முட்டை முட்டை குடிம்பான். ஒரு புள்ள உறக்கட்டும், பஸ்ஸில் ஏற்ற மாட்டான், விட்டுட்டு போயிடுவான்.
ஆனா உண்மையில சார் எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டார். ஏன் தெரியுமாங்க சார்?
ஏன் ஏன் இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்
ஏன் தெரியுமாங்க சார்? என் முகம் வாடி போயிருமா சார். உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளை சார். எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மைப்பட்டு அழகா இருப்பேன் சார்.
சொல்லிக்க. மரியாதை வார்த்தை திருத்தம் தேவை. அழகா இல்ல, அகலமா இருப்பேன்னு சொல்லு.
ஏன் சார்? எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் சார். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சோன்னா அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் சார்.
ஏன்?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்கார், அவர் மூஞ்சியில கரிய பூச முடியுமாக்கா? உண்மையிலே நான் பண்பாடு நிறைஞ்ச பிள்ளைங்க சார். எப் எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போதெல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். எங்க அத்தானை என்னைக்கு திருமணம் முடிச்சோன்னா அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
அடியாத்தி ஏன்?
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காருல்ல, சுற்றுமில்ல சார்.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு? பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பார் போல இருக்கும். டோல்கேட் போடல, அதான் உடனே வந்திருக்கார்.
உண்மையிலேங்க சார், நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு என்னுடைய கருப்பு வெள்ளை கால பாட்டு தான் மன நிறைந்த பாட்டா இருக்கும். எப்படி தெரியுமா?
எப்படி?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
இடுமா ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகானம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா?
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடியசைந்தாட பந்தலின்றி போதுமா?
தெப்பு குளத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்னை பார்த்து சிரிச்ச மச்சான், அவன் பாட்டாளே ரசிச்சான். நீர் வருஞ்சோலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்னை பார்த்து சிரிச்ச மச்சான், அவன் பாட்டாளே ரசிச்சான்.
உண்மை
சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசிகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
சோழ கொள்ளுக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசிகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே. வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே. வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கினியே. கட்ட கட்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கட்ட கட்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சு நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடி குட்ட புள்ள, ரொம்ப தான் பேசாதடி குட்ட புள்ள, தங்க வேலை ஏறி போச்சு தெரிஞ்சுக்கல.
ஆமா சார், ஆமா,
ரொம்ப தான் பேசாதடி குட்ட புள்ள, தங்க வேலை ஏறி போச்சு தெரிஞ்சுக்கல. காணக்குடி கண்டாங்கி சேலை எடுக்கிறல, காரைக்குடி கண்டாங்கி சேலை எடுக்கிறல, என் பங்காளிகளை கல்யாணத்துக்கு அழைக்கிறேன்
எடுத்துட்டாலும் கிழிச்சு போயிரும்.
அறுபதாம் கல்யாணத்துக்கு.
சோழ பிள்ளைக்குள்ளே சோத்த தின்னவளே, அந்த வாழ தொப்புக்குள்ளே வாந்தி எடுத்தவளே, அப்படியே வாந்தி எடுத்தவளே.
தன்னா நன்னானே தன தானே நன்னானே தானே நன்னானே தன தானே நன்னானே தன்னானே நானே நன்னானே தன்னானே நானே நன்னானே.
நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க. அருமையான குரல் வளம்.
நன்றிங்க சார். உண்மையிலே இந்த காலத்துல என்ன சார் கலர் வண்ண குளத்துல பாட்டு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே தாலிங்கிறது எவ்வளவு புனிதமான விஷயம் சார்.
ஆமா ஆமா.
அந்த தாலியை பண்பாட்டோட கொடுத்துருக்கீங்களாமா? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க சார். சும்மா ஒரு தாலி கட்டுடா, சும்மா ஒரு வீடு கட்டுடா, சும்மா ஒரு புள்ளையா கொடுடா.
தாலி கட்டுடா.
இது பாட்டா சார்? உண்மையில.
அதை விட இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஆறு மணிக்கு சும்மா சும்மா அவளு நானும் சும்மா சும்மா, ஏழு மணிக்கு சும்மா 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 சும்மா. நான் மெட்ராஸில் போய் அந்த பாட்டை எழுதுன முறை கேட்டேன், என்னையும் அப்படி எழுதியிருக்காங்கன்னு சும்மா எழுதுனேன் அப்படின்ட்டு போயிட்டான் அவன். எல்லாம் சும்மா தான்.
ஆனா உண்மையிலங்க சார், காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன
சும்மா அந்த காலத்துல காதலிக்கிறவன் ஒரு போனை வச்சுக்கிட்டு அப்படி தேனா பேசிக்கிட்டு போவேன். கல்யாணம் முடிச்சவன் ரோட்ல தானா எங்கன்னு பேசிக்கிட்டு திரியறான். இதுதான் சார் வித்தியாசம்.
ரொம்ப ஆளை பேச விட்டு நீ பேசிக்கிட்டு போயிடாத.
உண்மையிலே சார், நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது சார். அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காதுங்க. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையும் என்னுடைய கருப்பு வெள்ளை காலத்துல எப்படி தெரியுமா பாட்டு கொடுத்தாங்க?
எப்படி கொடுத்தான்?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா கொடுத்தாங்க சார்.
ஆஹா ஆஹா. பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் வாழ்ந்தேன் என்பது. மாலையில் பூமல்லிகை. அருமையான குரல் வளம், நல்லா பாருங்க.
நன்றிங்க,
நீங்க நூறு வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உங்களை வாழ்த்துறோம்.
நன்றிங்க சார்.
நீ எத்தனை வயசு ஆனாலும் உன் புருஷன்ட்ட போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். நீங்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, அப்புறமா வாங்கடா. நீ எல்லாம் லேட்டாக அவங்களோட வா, என்னோட வராத, நம்ம சேர்ந்து போயிடுவோம் முன்னாடி.
ஆனா உண்மையிலேங்க சார், எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
ஆ
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டானு எந்திரிச்சிருவாருங்க சார்.
அப்பத்தான் தெளியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்தேன்,
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் சார் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிங்கிறான் பாரு.
கண்ணு தெரியாதவன் ஒன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை சார்.
நீ கேரே பின்றது இல்லை. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் சார் இதுக்கு என்ன
அங்கே என்ன இருக்கு குறைச்சது? ஓ கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரஷ் மாதிரியே இருக்கு, அதுவும் பிசுறு அடிச்சு போய் கிடக்கு.
சார்? தங்க குட்டினோன்னு அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன்.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க சார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலையும் படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட எங்கள் அத்தா வாழ்க்கை விடிகிறது என்னால்.
Mic testing. எப்படிமா?
உண்மையிலே சார், கைக்கு வளையல் போட்டால் கை அழகாக இருக்கும், காலுக்கு கொலுசு போட்டால் கால் அழகாக இருக்கும், கழுத்துக்கு நெக்லஸ் போட்டால் கழுத்து அழகாக இருக்கும்.
ஆ ஆ
உண்மையிலே என்னுடைய கருப்பு வெள்ளை பாட்டை கேட்டாலே மனசு அழகா இருக்கு சார்.
கயிறில் சுருக்கு போட்டால் கழுத்து சூப்பு
அப்படிப்பட்ட பாட்டு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கா?
பால் வண்ணம் பருவங்கண்ட மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் பின்னம் மங்கை வண்ணம் முந்தன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னம் மங்கை வண்ணம் முந்தன் பின்னம் வந்த பின்னம் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, பூ வண்ண பாடல் சொல் எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
லேசா கைதட்டு மட்டும் கொடுங்க. அதுதான்
உண்மையிலங்க சார், ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும்.
அந்த சண்டையே அந்த பிள்ளையால தான் வந்திருக்கும்.
இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி அழகா பீச்சுக்கு கூட்டிட்டு போவார் சார். அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு என் தலையை வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டையவா?
நாலு வரி கவிதையை சொல்லுவார் சார்.
ஆ, தெரியவில்லை, தெரியவில்லை,
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலைடி செல்லம் அப்படின்னாரு.
ஆ
உடனே நான் கேட்டேன், அவ்வளோ அழகா இருக்க நான் தான் அப்படிங்கிறேன், அவ்வளோ அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டடி அப்படின்ட்டார்.
ஆ நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் இருந்த பன்னெண்டு ஸ்பீக்கர் எனக்கு தெரியலையே.
ஆனா உண்மையிலே சார், ஓடினால்தான் சார் நதிக்கழகு, வீசினால்தான் காற்றுக்கழகு, ஆடினால்தான் மயிலுக்கழகு, பாடினால்தான் குயிலுக்கழகு.
ஆ
ஆனால் ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டைனா அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த சண்டையை சமாதானப்படுத்துறதே ஒரு அழகு சார்.
ஆஹா ஆஹா
அப்படிப்பட்ட பாட்டை என்னுடைய கருப்பு வெள்ளை காலத்துல எப்படி கொடுத்தாங்க பாருங்க.
ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் நான் கூறடா கண்ணா.
வளைந்த கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
ஒரு அரைப்பாட்டு அதோட நிப்பாட்டு.
உண்மையிலேங்க சார், சார் உண்மையிலே கடவுள் நம்ம எல்லாருக்கும் இதயத்தை கொடுத்துருக்காரு.
இவனுக்கு கலட்டிட்டு கட்டி சட்னி கொடுத்துருக்காரு.
ஏன் தெரியுமா நம்ம எல்லாருக்கும் இதயத்தை கொடுத்துருக்காரு? அவளை நேசிப்பதற்காக.
ஓஹோ, அவளை.
யாரை? மனைவியை.
ஓஹோ,
மனைவியை மட்டும் நேசிக்கணும், அன்பா இருக்கணும். இப்ப ஆண்களுக்கு இதயம் இருக்கு, பெண்களுக்கு இதயம் இருக்கு சார்.
நீ சொன்ன மாதிரியே இல்லை இல்லை, நீங்க ரெண்டு பேரும் ஆம்பளைன்னு இதயத்தை சொல்லியிருக்கு.
உண்மையிலே சார், இப்ப ஆண்களுடைய இதயமெல்லாம் பூவில் இருந்த பனித்துளி மாதிரி அழகா இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணினுடைய இதயம் அப்படி ஒரு மரத்தில் உள்ள வேர் மாதிரி ஆழமா இருக்கு சார். இதுதான் ஒரு குடும்பத்துல ஒரு கணவனும் மனைவியும் பண்பாடு கலாச்சாரத்தோடு எப்படி இருக்கணும் தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமான்னு இருக்கணும்.
ஆஹா ஆஹா ஆஹா,
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகினிலே நாணத்தோடு குனிந்து, அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகினிலே நாணத்தோடு குனிந்து, கண்ணம் சிவக்க நீ இருக்க மஞ்சள் கயிறு எடுத்து வந்து கழுத்தில் முடிக்கும் இன்பனா தெரியும் போது. ஓ
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் அல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
முடியுமா?
என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா?
என்ன தெரியுமா? தெரியுமா?
ஆகவே நடுவர் அவர்களே, இன்றைய இருக்கக்கூடிய கலர் வண்ண கோடல் பாடல்கள் அனைத்துமே சிந்திக்கக்கூடியதா இல்லை என்று சொல்லி உண்மையிலே பாருங்க, சிந்தித்தவன் உறங்கி விடுவான், அவனுடைய சிந்தனைகள் உறங்குவதில்லை. அதே போல் இன்று இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்துமே ஒரு பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் இருந்ததா இல்லை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு பாட்டு உண்மையிலே. வாழ்க வளமுடன். நல்லாருமா. நேரத்தின் அருமை கருதி உடனடியாக ஒரு ஆணுக்கு பெண் பதில் சொன்னார்கள், பெண்ணுக்கு ஆண் பதில் சொல்லுகிறார். ஒரு ஆணுக்கு பெண் பதில் சொன்னாங்க, இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தான் பதில் சொல்ல முடியும். வாப்பா தம்பி, இயக்குனர் மதன் சரச்சரனுடையடா தம்பி. அந்த அம்மா தொட்ட மைக்கை கூட தொட மாட்டான் பாரு, அதான்டா மானசங்கிறது.
ஹல் ஹல் ஹலோ செக். ஆளால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம். எங்கால் நடமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம். எங்கால் நடமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா இது நிக்காது ஒரு போதும். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் அவையெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் அவையெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். வணக்கம்னா இப்படி.